அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அம்மா பஅத். ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ புறப்படக்கூடிய நேரத்தில் அது சம்பந்தமாக சில செய்திகள் முன் கருதலாக நாம் அதனை படித்து வைத்துக் கொள்வது கட்டாய கடமையாக இருக்கின்றது. அந்த வகையில் நம்ம ஹஜ் உம்ராவுக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி அடிப்படையான அந்த அவ்வல் கலிமா என்று சொல்லக்கூடிய தௌஹீதினுடைய கலிமா நம்மிடத்தில் அது உறுதியான முறையில் இருக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ், ஆவதும் அழிவதும் அல்லாஹ்வால் மட்டும்தான், அவன் அல்லாம வேற யாருக்கும் எதற்கும் எந்த சக்தியும் கிடையாது. ஒரு கருசா அல்லாஹ் இடத்துல அவன் நம்பிக்கை வைக்கணும்.
எனவே முழுப்பு
அதனாலதான் அல்லாஹ் கூப்பிடும் போதே லப்பைக் லப்பைக் என்பதாக தல்பியா சொல்ல சொல்றான். தல்பியாவுடைய சுருக்கமே இதுதான், அல்லாஹ்வே எல்லாமே உன்னால மட்டும்தான் நடக்குது, உன்னோட யாருமே துணை கிடையாது, உனக்கு நிகரா யாரும் இல்லை என்பதுதான் அவனுடைய கருத்து. அது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்கான திரும்ப திரும்ப அந்த தல்பியா என்பதை மொழியும்படி நமக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. ஆக நம்மிடத்தில் அந்த தௌஹீத் என்பது சரியா இருக்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹும் ரசூலும் சொல்லி தந்த அந்த வழிமுறையில் தான் நம்மளுடைய அமல்கள் அமைந்திருக்க வேண்டுமே தவிர நம்ம பார்த்ததையும் கேட்டதையும் அமலாக செய்துவிட முடியாது. காரணம், அல்லாஹும் ரசூலும் எதனை சரி என்று கண்டார்களோ அதுதான் சரியான அமல். நாமளா எல்லாரும் செய்யறாங்க என்று நாம் கருதியதால் மட்டும் அது நல்ல அமலாக வந்து சேர்ந்துடாதுன்னு பார்ப்போம். 3 சஹாபாக்களுடைய வரலாறு நம்ம படிச்சிருப்போம். ஒரு சஹாபி ராத்திரில கொஞ்ச நேரம் கூட தூங்காம நான் வந்து இபாதத் செய்ய போறேன், இன்னொருத்தர் ஒரு நாள் லீவ் போடாம தினசரி நோன்பு வைக்க போறேன், இன்னொருத்தர் கல்யாணம்லாம் முடிக்க மாட்டேன், வெறுமனே இபாதத்து வணக்க வழிபாடுல இருக்க போறேன்னு சொல்லுவாங்க. 3 பேரும் செய்தது நாம கணிக்கிறது நல்லது என்று நபி அவர்கள் 3 பேருமே கண்டித்து அதிலிருந்து நிறுத்தினார்கள் பார்க்கிறோம். எனவே நல்லது கெட்டது என்பது அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்தாதான் அது நல்லதாக அமையும், எந்த அமலா இருந்தாலும். எனவே நாம இஷ்டத்துக்கு நம்ம முடிவெடுப்பதுங்கிறது அனுமதிக்கப்பட்டதல்ல. நாம இந்த மாதிரி கிளம்புறதுக்கு முன்னாடி தௌபா அப்படிங்கிறது கட்டாயம். தௌபா என்று சொன்னால் 3 காரியங்கள் அமைந்திருக்கும். ஏற்கனவே நம்மிடத்திலிருந்து ஏற்பட்ட ஒரு தவறான ஒரு செயல், அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஒரு செயல், அந்த செயலை இனிமேல் செய்யவே மாட்டேன் என்ற உறுதி எடுக்க வேண்டும். செய்ததை பற்றி மன வருத்தப்பட வேண்டும். இப்போது இந்த காரியம் அதனை செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த மூணும் இருந்தால்தான் தௌபாங்கிறது வருமே தவிர அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வதால் மட்டும் தௌபா என்பது வந்து விடாது. இது அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்டது. மனிதரோடு சம்பந்தப்பட்டதா இருந்தால் அவர்களிடத்தில் போயிட்டு மனப்பொருத்தம் வாங்க வேண்டும். அவரோடு பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதா இருந்தால் அவற்றை ரூபாய் வாங்கிட்டு கடனை வாங்கி கொடுக்காம இருக்கிறோம், அவருடைய வீடு நிலத்தை கடையை வந்துட்டு ஆட்டை போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் நம்ம மன்னிக்க மாட்டோம், அவர்கள் மன்னிக்காத வரைக்கும். எனவே அவர்களுக்குரிய உரிமை அந்த ஒரு ஜானா இருந்தாலும் ஒரு ஜானும் அவரிடத்தில் திருப்பி கொடுத்தால் தான் அல்லாஹ் அவனுடைய மன்னிப்புங்கிறது வரும். கடனாக இருந்தால் கடனை திருப்பி அடைக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த கடன் இந்த மாதிரி ஹஜ் உம்ராவுக்கு போறேன், போயிட்டு வந்துட்டு அடைக்கிறேன் என்பதாக அவரிடத்தில் மன திருப்தியை வாங்கி கொள்ள வேண்டும். அதை விட மிக முக்கியமான ஒரு செய்தி, நாம ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ கிளம்பக்கூடிய இடத்தில் இதற்காண்டி ஒரு பெரும் பொருளாதாரத்தை முடக்க வேண்டும், அப்பதான் இந்த ஹஜ் உம்ராவுக்கு கிளம்ப முடியும் என்று சொன்னால் நம்ம ஹஜ் உம்ரா ஓரம் கட்டி போட்டு முதல்ல இந்த கடனை தான் கொடுக்க வேண்டும் என்பது மார்க்க சட்டம். காரணம், இந்த ஹஜ் உம்ராங்கிறது அல்லாஹ்வுக்காண்டி உள்ளது. அல்லாஹ் நினைச்சாலும் சும்மாவே மன்னிப்பான். ஆனா மனிதர்களை பொறுத்த மட்டும் அவனிடத்துல ஒரு ரூபா நாம வந்துட்டு வாங்கிட்டு கொடுக்காம இருந்தாலும் கூட அவர்கள் மன்னிக்காத வரைக்கும் நம்மால் சொர்க்கம் போக முடியாது. எத்தனை ஹஜ்ஜு செஞ்சிருந்தாலும், எத்தனை உம்ரா செஞ்சாலும், எவ்வளவு சதக்கா செஞ்சாலும் ஒரு புண்ணியமும் கிடையாது. அந்த உரிமைப்பட்டவர் நம்மை பிடிச்சு நிறுத்தி வச்சிருவார் என்பதன் காரணமாக பெரும் முடக்கி பொருளாதார முடக்கி தான் போகணும் என்று சொன்னால் அந்த பொருளாதாரத்தை கடன் அடைப்பதற்கான நாம் கொடுக்க வேண்டும். ஹஜ் உம்ராங்கிறது இப்போது கிடையாதுன்னு பார்க்கிறோம். ஒருத்தர் நம்ம இலவசமாக கூட்டு போறோம், நம்மளுடைய பொருளாதாரம் ஒண்ணுமே முடக்க வேண்டியதெல்லாம் தேவையில்லை. யாரோ ஒரு சர்வீஸுக்காண்டி கூட்டு போறாங்க, அவரு கூட வந்துட்டு வழிகாட்டியா போகணும், அல்லது அவங்களுக்கு ஏதாச்சும் சமையல் சம்பந்தப்பட்டதுக்கு துணையாக இருக்கணும், இது போன்ற ஒரு சேவைக்காண்டி நம்ம கூட்டு போறாங்க, நம்மளுடைய எந்த செலவும் இல்லை என்று சொன்னால் இந்த நேரத்தில் கடன் இருக்கவே போறதுக்கு அனுமதி உண்டு பார்க்கிறோம். அல்லாத பொருளாதாரம் முடக்கி போகணும் என்று சொன்னால் முதலில் கடன் தான் கொடுத்து முடிக்க வேண்டும். அதுபோன்று இந்த ஹஜ் உம்ரா நாம் கிளம்பக்கூடிய நேரத்துல பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக மஹரம் அப்படிங்கிறது இருக்கணும். மஹரம் இல்லாமல் பயணம் மேற்கொள்றது கூடாது. அது ஹஜ்ஜுக்காக இருந்தாலுமே சரிதான். நம்ம ஹஜ் உம்ராவுக்கு இப்ப பயணப்படக்கூடிய நேரத்துல எஹ்ராம் கட்டணம் என்பது ஒரு சட்டம் வருகின்றது. எஹ்ராம் என்று சொன்னால் ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ நான் பிரவேசிக்கின்றேன், இதில் நான் இந்த செயலை செய்ய போகின்றேன் என்ற மனதில் உறுதி எடுத்துக்கொண்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்வதுதான். இவ்வாறு சொல்வதற்கு பேரு தல்பி. இதை சொன்ன உடனே தல்பியான்னு சொல்லுவாங்க, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று. இதற்கு பேரு எஹ்ராம். இந்த எஹ்ராம்ங்கிறது கட்டாயம் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும். இது கண்டிப்பா மீகாத்துல வச்சுதான் செய்யணும். அதாவது எந்த இடத்தில் எஹ்ராமுக்காக வேண்டி நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றதோ இங்கே எஹ்ராம் கட்ட வேண்டும் என்பதாக ஒவ்வொருத்தவங்களும் தான் போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அந்த மீகாத்தில் அந்த எல்கையில் தான் எஹ்ராம் கட்டியாக வேண்டும். நாம போகிறது விமானத்தின் மூலமா போறோம் என்று சொன்னால், நம்மளுடைய விமானத்தின் மூலமா போறோம் என்று சொன்னால் நம்மளுடைய எல்கையில் அந்த இடத்தில் போயிட்டு நம்மளால் எஹ்ராம் கட்ட முடியாது என்று சொன்னால் முன்னாடி எஹ்ராமுடைய துணியை உடுத்தி கொண்டு ரெடியாக இருந்து கொள்ள வேண்டும்.
போகிறது
விமானம் குறிப்பிட்ட இடத்துல வந்தவொடனே அவங்க சொல்லுவாங்க, அந்த இடத்துல நம்ம நிய்யத் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது சட்டம். எந்த காரணம் வைத்தாலும் எஹ்ராம் நிய்யத் இல்லாமல் நாம ஜித்தாவுக்குள்ள வந்து இறங்குறதுக்கு அனுமதி கிடையாது. இந்தியா, ஸ்ரீலங்கா போன்ற நாட்டில் இருந்தாலும் சரிதான், அல்லது ரியாத்து, தமாம் போன்ற இடத்துல இருந்தாலும் சரிதான், எஹ்ராமும் கெட்டாமல் ஜித்தாவுக்குள்ள வந்துட முடியாது. ஜித்தாங்கிறது மீகாத்தை தாண்டின ஒரு ஏரியா என்பதன் காரணமாக. நேராக மதீனா போறோம் அப்படின்னா அங்கே மீகாத்துங்கிறது இனிமே தான் வரப்போகுது. எனவே எஹ்ராம்லாம் ஒன்றும் இல்லாமல் சும்மா அந்த விமான தளத்தை போய் இறங்கிட்டு நபியினுடைய வீட்டில் போய் பார்த்துட்டு பள்ளியாசல்ல போய் தொழுதுட்டு அதுக்கப்புறம் நாம் எஹ்ராம் கட்டி கொள்ளலாம். நேராக ஜித்தா வருவதாக இருந்தால் முதலில் நாம் எஹ்ராம் கட்டி கொள்ள வேண்டும். எஹ்ராம் கட்டி விட்டால் சில காரியங்கள் கூடாது என்று உண்டு. எண்ணெய் தேய்க்கிறது கூடாது, நகம் முடிகள் களையிறது நீக்கம் செய்யறது கூடாது, தலையை மறைக்கிறது கூடாது, ஆண்கள் தையல் ஆடை போடக்கூடாது என்பதெல்லாம் சில காரியங்கள் கூடாது கூடாது என பல பட்டியல் உண்டு. இதுவெல்லாம் எஹ்ராம் நியத் செய்ததுக்கு அப்புறம் தான் கூடாது. எஹ்ராமுக்கு முன்னாடி எல்லாமே அனுமதி உண்டு. எஹ்ராமுக்கு முன்பு குளிப்பது சுன்னத்தா இருக்கின்றது. குளிக்கக்கூடிய நேரத்தில் நாம தையல் ஆடை போட்டுக்கொண்டு ஆண்கள் குளித்துக் கொள்ளலாம். ஆணோ பெண்ணோ சோப்பு இதெல்லாம் ஷாம்பெல்லாம் போடுறதுக்கு அனுமதி இருக்குது. அது வாசனம் இருந்தா மனம் இருந்தாலும் அனுமதி உண்டு. காரணம் அதுக்கு தயாரிப்பு தான் நம்ம செய்யறோம் அப்படிங்கிறதுனால இன்னும் எஹ்ராமுக்குள்ள நுழையலை என்பதன் காரணமாக. அது மாதிரி குளிச்சதுக்கு அப்புறம் தலை துடைக்கும் போது முடியெல்லாம் கீழே விழும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுமதி இருக்குது. அப்போ எஹ்ராமுக்காண்டி குளிக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி களைய வேண்டிய முடிகள் உடம்புல இருந்து களைந்து விட வேண்டும். நகங்களை வெட்டணும் என்றால் அதையும் வெட்டி கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் குளிக்கணும். குளிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு எஹ்ராமுடைய துணியை உடுத்துவோம். உடுத்ததுக்கு அப்புறம் 2 ரக்கா தொழுகணும் அப்படிங்கிறது ஒரு சுன்னத்து. அது எஹ்ராமுக்குன்னு தனியாக ஒன்றும் கிடையாது.
எஹ்ராமுக்கு முன்பு ஏதோ ஒரு 2 ரக்காத் அமைந்திருந்தால் போதும். ஒரு ஃபரலை கூட தொழுகிறோம், அதுவே போதும். உடனே தொடர்ந்து நிய்யத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக தொழுதாகணுங்கிறது கட்டாய சட்டம் கிடையாது. மக்ரூஹான நேரமாக இருக்கின்றது, தொழுவது கூடாது என்ற நேரமாக இருந்தால் அந்த நேரத்தில் ஒன்றும் தொழுகாமல் குளிச்சு போட்டு சும்மா நிய்யத்து வச்சிட வேண்டியதான். நிய்யத்து வச்ச உடனே லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்குங்கிறது சொல்ல ஆரம்பிச்சிடணும். நம்ம எப்போ வந்துட்டு தொழுதோமோ அல்லது தொழுகாமலோ மொத்தத்தில் நம்ம நிய்யத்து அப்படிங்கிறது கருதி கொண்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று நாம் சொல்லிவிட்டால் அப்போ நம்ம எஹ்ராமுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டோம் அப்படிங்கிறது. நம்ம ஹஜ்ஜுக்கு அல்லது உம்ராவுக்கு நிய்யத்து வைக்கக்கூடிய நேரத்தில் அது அரபியில் தான் சொல்லணும்னு தேவையில்லை, தமிழில் சொன்னாலும் போதும். லப்பைக் உம்ரத்தன் அப்படிங்கிறது உம்ராவுக்காண்டி உள்ள நிய்யத்து, லப்பைக் ஹஜ்ஜன் அல்லாஹ்வே நான் ஹஜ்ஜுக்காண்டி எஹ்ராம் கட்டுறேன் என்று தமிழில் சொன்னாலும் போதும். இந்த மாதிரி நாம் நிய்யத்து வைத்ததுக்கு அப்புறம் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்பதை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இது இதுவரை ஓத வேண்டும் என்று சொன்னால் நாம மக்காவுக்குள்ள போயிட்டு தவாஃப் ஆரம்பிக்கிற வரைக்கும் நாம வந்துட்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்குங்கிறது தொடர்ந்து நாம சொல்லிக்கொண்டே இருக்கணும். இதுக்கு உதுவெல்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது, சும்மாவே நாம சொல்றதுக்கு அனுமதி உண்டு. இப்போ அடிப்படையாக நம்ம பார்க்கறது உம்ரா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு வந்து முன்னாடி வருகின்றது. காரணம் ஹஜ்ஜில் வந்து உம்ராங்கிறது உட்பட்டு இருக்கிறதுனால உம்ராவை நம்ம சரியா புரிந்து கொண்டா தான் ஹஜ்ஜை புரிந்து கொள்ள முடியும் என்பதன் காரணமாக ஆரம்பத்தில் சில விஷயங்கள் உம்ரா சம்பந்தமாக வந்து கொண்டிருக்கின்றது. ஆகமத்தில் எஹ்ராம் செய்ததிலிருந்து நம்ம தவாஃபு தொடங்குற வரைக்கும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அப்படிங்கிறது ஓதிக்கொண்டிருக்கணும். இடையில திக்ரு சலவாத்துகள் ஏதாச்சும் ஓதிக்கொண்டிருக்கலாம். நேரத்தை வீணாக்காம ஏதாச்சும் நம்ம வந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது. நம்ம அங்க மக்காவில் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தவாஃபை நம்ம தொடங்கிறதுக்காக வேண்டி போறோம். இப்ப தவாஃப் தொடங்கிறதுக்கு முன்னாடி நாம வந்து பயண களைப்பில் இருந்தால், ரொம்ப தூரம் பயணம் செஞ்சிருக்கோம், விமானத்தின் மூலமாக அல்லது பஸ்ஸின் மூலமாக வந்திருக்கோம் என்று சொன்னால் நம்ம களைப்பா இருப்போம். களைப்பா இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த களைப்போடு போயிட்டு நம்ம தவாஃப் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த உம்ரா, தவாஃபு, சாய் எல்லாம் ஒரு ருசி இல்லாமல் போயிடும். அதனுடைய யதார்த்தம் தக்வா என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்காமல் ஏதோ சீக்கிரம் முடிச்சுட்டு கையை விட்டு கழுவுனா போதும் என்ற நிலைக்கு நம்ம வந்துட்டு தள்ளப்பட்டு விடுவோம். எனவே நாம் இந்த மாதிரி பயணத்துல வரக்கூடிய நேரத்தில் நம்ம உடல் நமக்கு வந்துட்டு அலுப்பா இருக்குது என்று சொன்னால் கண்டிப்பாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வருவது தான் நபியினுடைய சுன்னத்தா இருக்குன்னு பார்ப்போம். இவர் அமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பத்தி பார்ப்போம். அவங்க எப்போல்லாம் மக்காவுக்குள்ள வராங்களோ ஹஜ் உம்ராவுக்கு வரக்கூடிய நேரத்துல எல்லாம் தி துவா என்ற இடத்தில் அவங்க தங்குவாங்க, ராத்திரி தங்குவாங்க. அங்க தங்கிக்கிட்டு காலையில தான் மக்கால வந்து சேருவாங்கன்னு பார்ப்போம். திரும்ப போகும்போது அதே மாதிரி அந்த இடத்துல தங்கிட்டு தான் திரும்ப ஊருக்கு போவாங்கன்னு பார்க்குறோம். சொல்லுவாங்க, எஃப் அலு தாலிக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் நபியினுடைய சுன்னத்து, நபி இந்த மாதிரி தான் தங்கிட்டு போவாங்க என்று சொல்றதை பார்ப்போம். இந்த சுன்னத்து பெரும்பாலும் தவறி விடுகின்றது. இதனை நாம் செய்வதற்காக வேண்டி முனைய வேண்டும். இப்போ நான் தவாஃபுக்காண்டி உள்ளே போயிட்டோம். உள்ளே போகக்கூடிய இடத்துல நம்ம முன்னாடியே ரூம்லேயே ஒது செய்து கொண்டு போகிறது தான் நல்லது. காரணம் அங்கே போய் ஒது செய்யறதுக்கான நம்ம இடத்தை தேடிக்கிட்டு கூட்டமாக இருக்கும். அதனால ஒது செய்து கொண்டு உள்ளே வரணும். நம்ம வரக்கூடிய நேரத்தில் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் எப்போ எஹ்ராம் கட்டுமோ அங்கிருந்து தவாஃபுக்காண்டி ஹஜருல் அஸ்வத் கிட்ட வர்ற வரைக்கும் இதை சொல்லி கொண்டிருப்பது தான் சுன்னத்து.
நம்ம கையில ஏதாச்சும் ஃபரலான தொழுகைகள் மிச்சம் இருக்குது என்று சொன்னால் மஸ்ஜிதுல் ஹராம்ல காபாவுடைய பள்ளிவாசல்ல வந்தோடனே முதல்ல அந்த ஃபரலை தொழுதரணும். தொழுது போட்டு நம்மளுடைய தவாஃபு உம்ராவை ஆரம்பிக்கணும். நம்ம கையில ஃபரதெல்லாம் ஒன்றும் மிச்சம் கிடையாது, எல்லாம் நம்ம வழியில கரெக்டாக தொழுதுட்டு வந்துட்டோம் என்று சொன்னால் பள்ளியாசலுடைய காணிக்கை என்பதெல்லாம் இப்போது தேவையில்லை. எஹ்ராமோடு இருப்பதன் காரணமாக நேராக போயிட்டு நம்ம தவாஃபையே ஆரம்பிச்சிடலாம். தவாஃப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள், தவாஃப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். கண்டிப்பாக ஒதுவோடு தான் இருக்க வேண்டும் தவாஃப் அப்படிங்கிறது. ஒது முறிஞ்சிருச்சு சொன்னால் நம்ம வந்து கண்டிப்பாக எங்கே முறியுதோ அந்த இடத்துல அந்த இடத்த பார்த்து வச்சுக்கணும். அப்படி இல்லாட்டி ஒரு 4 ரவுண்டு சுற்றியாச்சு, 4 சுற்று சுற்றியாச்சு, 5வது ரவுண்டினுடைய இடையில் நமக்கு வந்து ஒது முறிஞ்சிச்சு என்று சொன்னால் 4ன்னு கணக்கு வச்சுக்கொண்டு அந்த பாதி அரைவாசிலாம் வெளியே தள்ளி விட்டுறணும். ஒது செஞ்சுட்டு வந்து மிச்சம் உள்ள 3 சுற்று சுற்றிக்கிறணும் என்பது. அது மாதிரி நம்ம இது 4ஆ 5ஆன்னு சந்தேகமாக இருக்குது எண்ணிக்கை, அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து எது குறைந்த எண்ணிக்கை அந்த எண்ணிக்கையை கணக்கில் வச்சுக்கிறோம். 4ஆ 5ஆன்னு கணக்கு சந்தேகம் வருதுன்னா இது 4ன்னு கணக்கு வச்சுக்கிறணும், 7ஆ 6ஆ 6ன்னு கணக்கு வச்சுக்கிறணும். ஆக முதல்ல எது குறைந்த எண்ணிக்கை அதை அனுசரித்து நாம் வந்து கூடுதலாக ஒரு எண்ணம் எடுத்துக்கொள்ள வேண்டும், சுற்றி கொள்ள வேண்டும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரமல் என்பதாக ஒரு சுன்னத்துண்டு. ரமல் என்று சொன்னால் அவங்களுடைய தோல் புஜத்தை அசைத்த வண்ணம் நடத்தல் அப்படிங்கிறது தவாஃபில் சுன்னத்துண்டு ஆண்களுக்கு. அது வெறுமென முதல் 3 சுற்றில் மட்டும்தான் சுன்னத்தை தவிர மற்றதில் சுன்னத்து கிடையாது. நம்ம சஹி முஸ்லிம் ஹதீஸை பார்ப்போம். ரமல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹஜரி ஸலாசன் வ மஷா அர்பஅன் என்பதாக ஹதீஸ் வருகின்றது. சஹீஹ் முஸ்லிமினுடைய ஹதீஸ். நபி அவர்கள் தவாஃப் செய்யக்கூடிய நேரத்தில் முதல் 3 சுற்றில் மட்டும்தான் இந்த தோல் புஜத்தை அசைத்து கொண்டு வீரர்களை போல் நடந்தார்கள், மிச்ச உள்ள நாளிலும் சாதாரண நடந்தார்கள் என்ற செய்தி இருப்பதன் காரணமாக இந்த முதல் 3ல மட்டும்தான் அது சுன்னத்தை தவிர மற்றபடி அதில் சுன்னத்து கிடையாது. மிச்ச உள்ளதில் கூட்டமாக இருக்கிறதுனால நம்ம செய்ய முடியாம போயிருச்சு, அல்லது நம்ம முதல் 3 ரவுண்டை மறந்துட்டோம் என்று சொன்னாலும் அவ்வளவுதான், திரும்ப கலா என்பதெல்லாம் கிடையாது. ஆக மொத்தத்தில் அது ஒரு சுன்னத்தான காரியம். அதுபோன்று ஆண்கள் வலது தோல் புஜத்தை துறந்த வண்ணம் அணிவதுங்கிறது ஒரு சுன்னத்து. இதுக்கு பேரு யுக்திபா என்பதாக சொல்லுவாங்க. இது 7 சுற்றிலும் சுன்னத்து. தவாஃபினுடைய 7 சுற்று இருக்குது, 7லையுமே அந்த மாதிரி துறந்த வண்ணம் இருப்பதுங்கிறது ஒரு சுன்னத்து. இது தவாஃபில் மட்டும்தான் அது சுன்னத்து. தவாஃப் முடிஞ்சிருச்சு, இப்போ நம்ம தவாஃபினுடைய ரெண்டக்கா தொழுவ போறோம், அல்லது நடுவுலையே காமத் சொல்லிட்டாங்க ஏதோ ஒரு தொழுவைக்காண்டி தொழுவ போறோம் என்று சொன்னால் அந்த நேரத்திலெல்லாம் மூடிக்கொள்ள வேண்டும். வெறும் தவாஃபில் மட்டும்தான் திறந்திருக்கணும். மீக்காத்திலிருந்தே சில பேர் திறந்து வைப்பாங்க, அதுவும் தவறு. தொழுகக்கூடிய நேரத்தில் கூட தோல் புஜத்தை திறந்திருப்பாங்க, இதுவும் கூட தவறானது. எனவே தோல் புஜம், வலது தோல் புஜம் துறப்பது அப்படிங்கிறது வெறும் தவாஃபோடு மட்டும்தான் என்பது ஒரு செய்தி. அது மாதிரி தவாஃப் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த ஹஜருல் அஸ்வதுங்கிறது முதல் மூலை, ரெண்டாவது வரக்கூடிய நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு அரை வட்டத்தில் ஒரு சுவர் இருக்கும். அந்த சுவருக்குள்ள போயிடுறது கூடாது நமக்கு. காரணம் அந்த அரை வட்ட சுவரும் கூட காபாவினுடைய உள்பாகத்தில் பட்டது, அதையும் சேர்த்து தான் நம்ம வந்து தவாஃப் செய்யணும். அந்த வட்டத்தில் அடைச்சு தான் வச்சிருப்பாங்க, சில சமயம் திறந்திருக்கும் என்று இருந்தால் உள்ள போறது கூடாது நம்மளுடைய 7 சுற்று முடிகிற வரைக்கும். ஒரு காலம் நம்ம அதுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா அந்த சுற்றை கணக்கில் வைக்கக்கூடாது. உதாரணம் 4வது சுற்று நம்ம போய்கிட்டு இருக்கும்போது உள்ளே போய் தொழுகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா போய் தொழுதுக்கறலாம். காரணம் அது ஒரு பாக்கியம் தான் அங்கே போய் தொழுகிறதுங்கிறது. நாலாவது சுற்று சொல்லும்போது உள்ளே போயிட்டோமா அந்த 4ங்கிறத கணக்கில் விட்டுறணும். வெறும் 3ன்னு மட்டும் கணக்கு வச்சுக்கிட்டு மிச்சம் ஒரு 4 ரவுண்டு அடிச்சிடணும். காரணம் அது உள்ளே போனோமா இல்லையா, அந்த சுற்று கணக்கில் வைக்க தேவையில்லை, அதை விட்டுறணும். சரி, இந்த தவாஃப் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம ஹஜ்ருல் அஸ்வத்திலிருந்து ஆரம்பிக்கணும். முதல் ரவுண்டு, முதல் சுற்று அப்படிங்கிறது அது சுற்றி இங்க வந்து முடியும் பொழுது கண்டிப்பா அதுல வந்து தான் முடிக்கணும். தொடக்கம் அங்கதான் இருக்கணும், முடிகிறது கண்டிப்பா அங்கதான் இருக்கணும். சந்தேகமா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சுக்கணும், முடிக்கும் போது கொஞ்சம் தாண்டி போய் முடிச்சு கொள்ளணும் அப்படின்னு நம்ம வந்துட்டு கவனத்துல வைக்க வேண்டியது. இது எந்த இடத்துல ஹஜ்ருல் அஸ்வத் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்வதற்காண்டி காபாவுடைய 4 மூலைகள் உண்டு. 4 மூலையிலையுமே வந்துட்டு ஒரே ஒரு மூலையில மட்டும்தான் ஒரு கோல்டு கலர்ல தையல் மாதிரி ஒரு கோல்டு கலர்ல கொடுத்துருப்பாங்க தையல். அதுல குர்ஆனுடைய ஆயத்தோ வேற ஏதோ அரபி எழுத்துக்கள் எழுதியிருப்பாங்க. அதுதான் ஹஜருல் அஸ்வத் அப்படிங்கிறதுக்காண்டி உள்ள கீழே இருந்து மேல வரைக்கும் எழுதியிருப்பாங்க. அது மாதிரி இதுக்கு நேரா எதிரில் உள்ள சுவத்திலே வந்துட்டு ஒரு பச்சை கலர் லைட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த லைட்டுக்கும் இந்த எழுத்துள்ள இந்த மூலைக்கும் நடுவில் நாம் நின்று கொண்டோம். வலது பக்கத்துல அந்த லைட்டு, இடது பக்கத்துல இந்த மூலை, அந்த எழுத்துள்ள மூலை வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு கரெக்டா ஹஜருல் அஸ்வத்ல நிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நின்று கொண்டு நம்மளுடைய தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். இங்கிருந்து ஆரம்பிச்சு முதல் சுற்று நம்ம வந்துட்டு தொடங்கி போகும்போது முதல் மூலை வரும். இதுதான் ஹஜருல் அஸ்வத்ங்கிறது முதல் மூலை. நடந்து போகும்போது ரெண்டாவது மூலை, அங்கதான் அரை வட்டம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். ரெண்டாவது மூலை, மூணாவது மூலை, நாலாவது மூலைன்னு வரும். இந்த மாதிரி வரக்கூடிய நேரத்துல ஹஜருல் அஸ்வத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கார்னர், அந்த மூலைக்கு பேர் ருக்ன யமானின்னு சொல்லுவாங்க. ருக்ன யமானி, ஹஜருல் அஸ்வத், இந்த இடம் ஒரு சிறப்புக்குரிய இடமா இருக்கிறது. எனவே அந்த இடத்துல பிரத்யேக துவா உண்டு. தவாஃப் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்பதாக நாம் சொல்ல வேண்டும். பொதுவாக எதை தொடங்கும் போதும் பிஸ்மில்லா சொல்லணுமா இல்லையா? அதனால ஆரம்பத்தில் 7 சுற்றில் முதல் சுற்றில் மட்டும் பிஸ்மில்லா என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு சுற்றினுடைய தொடக்கத்திலும் வெறும் அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும் என்பதுதான் சரியானது. சில பேர் விவரம் தெரியாம எல்லாத்திலையும் பிஸ்மில்லா பிஸ்மில்லா சொல்லிட்டு இருப்பாங்க. அது சரியான முறை கிடையாது. 4 ரக்கா தொழுகிறோம் அப்படின்னா முதல் ரக்காத்துல மட்டும்தானே சனா வஜ்ஜாத்துங்கிறது ஓதுவோம். சுபஹானக அல்லாஹும்ம வஜ்ஜாத்துங்கிறது வரும். ஒவ்வொரு ரக்காத்துலையும் ஓத மாட்டோமே. அந்த மாதிரி 7 சுற்றும் சேர்ந்து ஒரு தவாஃப் என்பதன் காரணமாக முதல் சுற்றில் மட்டும் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும். அடுத்து வரக்கூடிய சுற்றுகள் வெறும் அல்லாஹ் அக்பர் என்று மட்டுமே சொல்லிக் கொள்ள வேண்டும். இதுதான் சரியான முறையாக இருக்கின்றது. இந்த முதல் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி போட்டு நமக்கு தேவையான துஆக்கள் சொல்லிக்கொண்டே நடக்க வேண்டும். நாலாம் கலிமா, மூணாம் கலிமா, தெரிஞ்ச நம்ம திக்ருகள், சலவாத்துகள் ஓதிக்கொண்டே இருக்கலாம். பிரத்யேகிச்சு நாம நம்மளுடைய பாஷையில் நமக்கு தேவையான துன்யா ஆகிரத்தினுடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். நம்ம இடத்தில் யாரெல்லாம் துஆவுக்காண்டி சொன்னாங்களோ அவங்களுக்காண்டி துஆ செய்யணும். அல்லாஹ் என்னிடத்தில் யாரெல்லாம் துஆவுக்காண்டி சொன்னாங்களோ அவங்களுடைய நல்ல ஹாஜத்துகள், அவங்களுடைய நல்ல தேவைகளை நீ நேரடியாக பூர்த்தி ஆக்கி என்பதாக கேட்கக்கூடிய நேரத்தில் எத்தனை பேர் சொன்னாங்களோ எல்லோரும் உள்ள வந்துருவாங்க. அவங்களுடைய எத்தனை தேவைகளும் எல்லா தேவைகளும் இதுக்குள்ள வந்துடும். எனவே இந்த முறையில் அவர்களுக்காண்டி துவா செய்யலாம். இது தவாஃபினுடைய ஆரம்பத்திலிருந்து நம்ம வந்துட்டு அடிக்கடி நிறைய திக்ருகள் சலவாத்துகள் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். என்னனாலும் ஓதிக்கலாம், இன்னதுதான் ஓதணும்னு கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த ஹஜருல் அஸ்வத் நம்ம ஒரு கார்னர் ஆரம்பிச்சோம்னா ஒரு மூலை எதில் எழுத்து போட்டிருக்குன்னு சொன்னோமோ அது 1வது மூலை, 2 3 4, 4வது மூலை வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் ருக்ன யமானின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கல் இருக்கும். அந்த ஹஜருல் அஸ்வதுக்கும் ருக்ன யமானிக்கும் நடுப்பட்ட இடத்துக்கு பேர் தான் ருக்ன யமானின்னு சொல்லுவாங்க. இதில் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார் அப்படிங்கிற இந்த துவாவை வந்து நம்ம தொடர்ந்து திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டிருப்பது தான் மிக பெரும் சிறப்பாக இருக்குன்னு பார்க்குறேன். எனவே இந்த இடத்துல இந்த துவாவை தான் ஓதிக்கொள்றதுங்கிறது சரியான முறை, ஒரு ஈஸியானதாகவும் இருக்குது, ரொம்ப இலகுவான ஒரு திக்ராவும் துவாவாகவும் இருக்கின்றது. எனவே அந்த இடத்துல இதை ஓதிக்கிறணும். இதை தவிர பிற இடங்களில் எல்லாம் எல்லா சுற்றிலும் நமக்கு தேவையானதை நம்ம வந்து அல்லாஹ்விட்ட கேட்கணும். நம்மளுடைய சொந்த பாஷையில நமக்கு தேவையான திக்ருகள், சலவாத்துகள், குர்ஆன் ஆயத்துகள் ஓதிக்கொண்டு கூட எந்த காரணம் வைத்தாலும் பேசிக்கொண்டு செல்வதோ, பிரத்யேகிச்சு இந்த காலத்தில் கூடிய ஒரு பெரிய ஒரு விபரீதம், ஒரு பெரிய சைத்தானுடைய விளையாட்டுங்கிறது ஹரமுக்குள்ளேயும் மொபைலை கையில் எடுத்துடுறாங்க. மொத்தத்திலேயே போட்டோ எடுப்பதுங்கிறது ஹராமும், அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு நினைக்க நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், செய்யறது தப்பு. அந்த தப்பு அங்கேயும் போயிட்டு செய்யணுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே அங்கே போயிட்டு இந்த மொபைலை நம்ம எடுக்காமல் இருப்பது தான் ஒன்று. இந்த படம் எடுப்பது, போட்டோ எடுப்பதுன்னு நம்ம தப்பிக்க முடியும். ரெண்டாவது, கைதவை கீழே விழுந்துச்சுன்னா கூட்டத்தில் திருப்பி எடுக்கவும் முடியாது. இது போன்ற பல விபரீதங்கள் ஏற்படுவதன் காரணமாக வெறும் இபாதத்தில் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர மொபைல் எடுத்துக்கிட்டு என் வீட்டில் வாப்பாவுக்கு பேசுகிறேன், பிள்ளைங்களுக்கு பேசுகிறேன் என்றெல்லாம் பேசிக்கொண்டு போய் என்னுடைய இபாதத்தில் கோட்டை விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டும். எனவே இந்த மாதிரி விஷயங்களை நாம் தவிர்த்து கொண்டு வெட்டியா வீண் கதைகளும் பேசாமல் திக்ரு துஆக்கள் நாம் ஈடுபட வேண்டும். இந்த மாதிரி 7 சுற்று சுற்றணும். முதல்ல தவாஃபு அப்படிங்கிறது ஹஜருல் அஸ்வத்தில் ஆரம்பிச்சது. இங்கிருந்து ஆரம்பிச்சு திரும்ப ஹஜருல் அஸ்வத் வரக்கூடிய இடத்துல 1ங்கிறது முடியும். 2 3 4 5 6 7 7 ரவுண்டு முடிச்சதுக்கு அப்புறம் மக்காம் இப்ராஹிமுக்கு நேராக போயிட்டு நம்ம 2 ரக்கா தொழுகிறது அப்படிங்கிறது சுன்னத்து. ஹஜருல் அஸ்வத்தை தொடுறதுங்கிறது ஒரு சுன்னத்து தான், முத்தமிட்டுறது சுன்னத்து. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இப்போது குறைவா இருக்குது. அதனால முண்டி எடுத்து கொண்டு செல்வதுங்கிறது பெரிய தப்பு. எனவே ஹஜருல் அஸ்வத்துக்கு நேராக ஒரு கையை உயர்த்தி, ஒத்த கை மட்டும்தான், தொழுகைக்கு நம்ம எப்படி தக்பீர் கட்டுறோமோ அந்த மாதிரி முறையில் ஒத்த கையை மட்டும், வலது கையை மட்டும் இப்படி ஹஜருல் அஸ்வத் காட்டிக்கிட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக்கொண்டு நாம் தொடங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி கையால் அடிப்பதோ திரும்ப திரும்ப அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்லிக் கொண்டிருப்பதோ சரியான முறை அல்ல. ஒரு முறை கையை இப்படி தொழுகைக்கு உயர்த்த மாதிரி உயர்த்தி அப்படியே கீழே போட்டுற வேண்டியதுதான், நடந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். இது 7 தடவை அந்த மாதிரி செஞ்சோம் ஒவ்வொரு ரவுண்டு தொடக்கத்திலையும் கூட. இப்ப 2 ரக்கா தொழுவு போறோம், தவாஃபனுடைய 2 ரக்காத்து தொழுதுக்கு அப்புறம் கூட 8வதாக ஒரு முறை அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதும் கூட சுன்னத்தானா. இந்த காலத்தில் அது சாத்தியக்கூறா தெரியல. அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமா இருக்கின்றது. கூட்டம் அதிகமில்லை என்று சொன்னால் 2 ரக்கா தொழுது போட்டு கூட ஒரு தடவை வந்துட்டு வெறும் தக்பீர் மட்டும் சொல்லிட்டு திரும்ப சாயி காட்டி போறதுங்கிறது நல்ல செய்தி, ஒரு சுன்னத்து. சரி, நம்ம இப்ப 7 சுற்று முடிஞ்சதுக்கு அப்புறம் 2 ரக்கா தொழுகிறது அப்படிங்கிறது சுன்னத்து.
தொழுகைக்கு முன்னாடி ஒரு சுன்னத்தை, அது பெரும்பாலும் தவற விட்டுறாங்க அந்த சுன்னத்தை. அது ஒத்தஹிது மின் மகாமி இப்ராஹிம முசல்லா என்ற குர்ஆனுடைய வசனத்தை இந்த அளவுக்கு மட்டும் ஓதுறது அப்படிங்கிறது ஒரு சுன்னத்து. இந்த சுன்னத்து கூட பெரும்பாலும் தவறி விடுகின்றது, பலரும் தவற விட்டுறாங்க. இதையும் நம்ம ஓதிக்கொள்ளணும். இதை ஓதி போட்டு அதுக்கப்புறம் 2 ரக்காத் தொழணும். முதல் ரக்காத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ரெண்டாவது இடத்துல குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதிக்கொண்டு 2 ரக்காத் தொழுவணும். தொழுகிறது மக்காம் இப்ராஹிமுக்கு நேரா நின்று தொழுகணும். மக்காம் இப்ராஹிமுக்கு பக்கத்துல போய் தொழுகிறோம் என்பதாக மற்றவங்களுக்கு இடைஞ்சலோ அல்லது நமக்கு நாமளோ இடைஞ்சல் வாங்கி கொள்ளுங்கிறது தடுக்கப்பட்ட ஒரு காரியம். எனவே மக்காம் இப்ராஹிமுக்கு நேரா கொஞ்சம் பின்னாடி கூட தள்ளி போய் தொழுவதுக்கு அனுமதி உண்டு. நம்ம சஹி முஸ்லீம் நாணயமா அதனுடைய ஹதீஸை பார்க்குறோம். அப்படி நேரா நின்று தொழுதாங்கன்னு தான் இருக்குது, பக்கத்துல நின்று தொழுதாங்கன்னு கிடையாது. எனவே பக்கத்துல போய் தொழுது கொண்டு இடைஞ்சல் கொடுப்பதோ இடைஞ்சல் வாங்குவதோ அனுமதி கிடையாது. எனவே இதுக்கு நேரா நின்று 2 ரக்கா தொழுது கொண்டு நம்ம சைக்காண்டி போவோம். சை போறதுக்கு முன்னாடி ஜம்ஜம் தண்ணி குடிப்பதும் கொஞ்சம் தலையில் ஊற்றிக்கொள்வதும் கூட ஒரு சுன்னத்தா இருக்கின்றது. இப்ப சைக்காண்டி நம்ம போகிறதுனால சையில ஓத வேண்டிய சில திக்ருகள் உண்டு. சையில நம்ம Safa Marwa 2 மலையிலும் நின்ற உடனே நம்ம திக்ருகள் ஓதணும். சஃபாவில் நின்று கொண்டு சஃபாவிலையும் மர்வாலையும் நிற்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய முகம் கிபிலாவை நோக்கி இருக்க வேண்டும், காபாவை நோக்கி இருக்க வேண்டும். காபா சுவர்கள் இடையில் அது நமக்கு தடுக்கப்பட்டிருக்கும், பார்க்க முடியாது. இருந்தாலும் நம்மளுடைய முகம் இந்த கிபிலாவினுடைய சைடு வைத்துக் கொள்ள வேண்டும். கைகள் இரண்டும் வானத்தை நோக்கி இருக்க வேண்டும். காரணம் அது துவாவுக்குரிய இடமாக இருக்கின்றது. எனவே கை ரெண்டையும் வானத்தை பார்க்க இப்படி துவா செய்யற மாதிரி வைத்துக்கொண்டு இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லா அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த அளவுக்கு ஓதுறதும், அதுக்கப்புறம் அப்தஉ பிமா பத அல்லாஹு பிஹி, அல்லாஹ் குர்ஆனில் எதனை முதலில் சொல்லியிருக்கின்றானோ அங்கிருந்தே என்னுடைய செயலையும் ஆரம்பிக்கிறேன். அதாவது சஃபாங்கிறது தான் குர்ஆன்ல வந்திருக்குது. எனவே என்னுடைய செய் என்ற செயலும் கூட நான் சஃபாலிருந்து ஆரம்பிக்கிறேன் என்று சொல்வதும் கூட ஒரு சுன்னத்தா இருக்கின்றது. இந்த ரெண்டும் வெறும் 7 சுற்றில் முதல் சுற்றில் மட்டும்தான் இந்த ரெண்டும் சுன்னத்து. இது இந்த ரெண்டுக்கும் வந்து கையை எப்படி உயர்த்தணும்னா தேவையில்லை, அது சும்மாவே சொல்லிக்கிறலாம். இதுக்கப்புறம் வரக்கூடியவர்களுக்கு தான் நம்ம வந்துட்டு ரெண்டு கையை உயர்த்தி கொண்டு திக்ரு துவா செய்யணும் அப்படிங்கிறது. அது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்பதாக அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தை 9 முறை சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹு என்பதை நாம் எதற்கு பேரு 4ஆம் கலிமா என்று நாம் வைத்திருக்கின்றோமோ அதை ஒரு 3 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பதை ஒரு 3 தடவை ஓதிக்கணும். அதுக்கப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ அன்ஜஸ வஅதஹ வ நஸர அப்தஹ வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தஹ என்பதையும் கூட ஒரு 3 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பின்பு துவா செய்ய வேண்டும் என்பது 7 சுற்றில் ஒவ்வொரு சுற்றினுடைய தொடக்கத்திலும் 2 மலையினுடைய சைடிலும் நின்று ஓத வேண்டிய துவாக்கள் இது நபியினுடைய சுன்னத்து. இந்த ரெண்டுக்கும் இடையில் நாம நடக்கக்கூடிய இடத்துல, சை செய்யக்கூடிய இடத்தில், தொங்கோட்டம் ஓடக்கூடிய இடத்தில் அது எந்த துவானாலும் ஓதிக்கலாம், எந்த திக்ர்களும் ஓதிக்கலாம். மேலே சொன்ன அந்த திக்ர்களும் துவாக்களும், அதாவது அல்லாஹ் அக்பர் என்பது 9 தடவை, 4ஆம் கலிமா, அதுக்கப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு அன்ஜஸ வஅதா என்று சொன்ன இது 3 தடவை துவா. இந்த நான்கும் ஒவ்வொரு சுற்றினுடைய தொடக்கத்திலையும் செய்ய வேண்டியது ஒரு சுன்னத்து. இதுவும் பெரும்பாலும் தவறி போகின்றது, பலரும் தவற விட்டுறாங்க. இந்த சுன்னத்தை நாம் ஹயாத்தாக்க வேண்டும். இந்த முதல் சுற்றினுடைய தொடக்கம் கண்டிப்பாக அது சஃபாலிருந்து தான் தொடங்கணும். இங்கிருந்து மருவாவுக்கு போயிட்டு அப்படின்னா ஒரு சுற்று அப்படிங்கிறது முடிஞ்சது. மருவாலேருந்து திரும்ப சஃபாவுக்கு வந்து ரெண்டாவது சுற்று முடிஞ்சது. ஆக நம்ம சஃபாவில் ஒன்றுங்கிறது தொடங்கும், ஏழாவது சுற்று முடிகிறது மருவால போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிறது. யாராவது விவரம் தெரியாம மாற்றி ஆரம்பிச்சிருந்தா கூடுதலாக ஒன்று சுற்றி கொள்ள வேண்டும். அதாவது ஆரம்பிக்கும் போதே மருவாலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா முதலோடது கணக்கிலே வராது. எனவே அது கணக்கிலே வராதுன்னு காரணமாக 8ன்னு கணக்கில் வந்துடும். இவங்க தப்பாக ஆரம்பிச்சதுன்னு காரணமாக ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக சஃபா, 7 முடிக்கிறது மருவால தான் முடிக்கணும். இந்த 7 சுற்று முடித்து விட்டால் இதுக்கப்புறம் உம்ரா அப்படிங்கிறது முடிஞ்சது. இதுக்கப்புறம் மொட்டை அடிக்கணும் அல்லது முடி வெட்ட வேண்டும் என்பது. முடி வெட்டி விட்டால் அதோட நம்மளுடைய உம்ராங்கிறது முடிஞ்சது. பெண்களை பொறுத்த வரைக்கும் முடி வந்துட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு முழு முடியிலையும் கொண்டையை சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் ஆனும் முடிச்சு கட் பண்ணி கீழே போடணும், வெட்டி கீழே போடணும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் மொட்டை அடிப்பது தான் நன்மை அதிகம். இல்லாவிட்டாலும் அவங்க முடி வெட்டி கொள்றதுக்கு அனுமதி உண்டு. வெட்டக்கூடிய நேரத்தில் அங்கிங்கினாதபடி எங்கோ அங்க ரெண்டு இங்கே ரெண்டு என்று வெட்டி கொள்வதுங்கிறது ஒரு சரியான முறை அல்ல. தலையில் இருக்கக்கூடிய எல்லா முடியும் வெட்டுப்பட வேண்டும். எல்லா முடியும் கொஞ்சம் வந்துட்டு நாம வெட்ட வேண்டும். மிஷினோ கத்திரியோ என்னமோ ஒன்று போடணும். கண்டிப்பாட்டு எல்லா முடியும் கொஞ்சம் வெளியே வந்து ஆகணும் என்பது சட்டம். ஆக சுருக்கத்தில் நம்ம பேசி கொண்டிருந்தது உம்ரா ஹஜ் உம்ராக்காண்டி கிளம்பக்கூடிய மீகாத்திலே எஹ்ராம் கட்டி கொண்டு நம்ம விமானத்தின் மூலம் வருவதா இருந்தால் நாம நம்மளுடைய ஊர்லேயே எஹ்ராமுடைய துணியை அணிந்து கொள்ள வேண்டும். கனெக்ஷன் ஃபிளைட் என்று சொன்னால் உதாரணமாக துபாயிலிருந்து வர்றோமா அல்லது ஸ்ரீலங்கா போய் வரோமா, அந்த அடுத்த கனெக்ஷன் ஃபிளைட் ஏறினதுக்கு அப்புறம் நம்ம வந்து நியத்து வைக்க வேண்டும். அதுக்கு முன்னாடி வைப்பது தேவையில்லை. ஆக மொத்தத்தில் ஜித்தா வர்றதுக்கு முன்னாடி நியத்து வைத்துக் கொண்டு வர வேண்டும். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்பது எஹ்ராமும் தொடங்கினதுலேருந்து நம்ம தவாஃபு தொடங்குற வரைக்கும் தல்பியா ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். தவாஃபு கண்டிப்பாக நம்ம வந்து ஹஜ்ருல் அஸ்வத் தொடங்கணும். 7வது சுற்று அங்கே தான் முடிச்சாகணும். ஒது இருக்க வேண்டும். 7 சுற்று முடிச்சதுக்கப்புறம் 2 ரக்காத் தொழணும். அதுக்கப்புறம் சை செய்யணும், Safa Marwa கடையில் தொங்க ஓட்டும். இதுக்கப்புறம் முடி வெட்டணும். இதோட உம்ரா அப்படிங்கிறது முடிஞ்சிடும்.